வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் வந்து அதிகமாக வந்து மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு Top 10 கார்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹேஷ்பேக் கார்களும் இருக்குது, கிராஸ் ஓவர் கார்களும் இருக்குது, எஸ்யூவி ரக கார்களும் வந்து இருக்குது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எம்பிவி ரக காரும் இருக்குது. எந்த கார் எந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஃப்ரான்ஸ் மற்றும் டொயோட்டா டெய்சர் இந்த ரெண்டு கார்களும் வந்துருக்கு. ரெண்டு கார்களுமே வந்து ஒரே பிளாட்ஃபார்ம் தான், ஒரே டிசைன் தான், ஒரே இன்ஜின் தான். பட் அங்கங்கே சின்ன சின்னதாக வந்து மட்டும் வந்து ரொம்ப உன்னிப்பாக நம்ம கவனிச்சோன்னா மட்டும்தான் சேஞ்சஸ் வந்து தெரிய போகுது. ரெண்டு கார்கள்லையுமே பார்த்தீங்கன்னா 1.2 litre 4 cylinder petrol engine வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து மேனுவல் கியர் பாக்ஸும் வந்து வருது. அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இந்த ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 21.79 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 22.89 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்னு அராய் வந்து சொல்கிறாங்க. இல்லை மைலேஜை விட எனக்கு வந்து கொஞ்சம் பவர் தேவை அப்படின்னா நமக்கு வந்து 1.0 லிட்டர் 3 சிலிண்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்ஷனலாக வந்து கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கார்களுமே கிராஸ் ஓவர் டைப்பில் வரக்கூடிய கார்கள், ஒரு ப்ரீமியம் லுக்கில் வந்து இருக்கும், ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற கார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல வந்து மாருதி சுசுக்கியில் பலேனோ இருக்குது, டொயோட்டாவில் கிளான்ஸாக வந்து இருக்குது. இந்த ரெண்டு கார்களும் வந்து சேம் தான், ஒரே பிளாட்ஃபார்ம், ஒரே இன்ஜின் தான், அதே இன்ஜின் தான் 1.2 litre 4 cylinder petrol engine தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல் முறையாக வந்து கார் வாங்க போகிறவங்களாம் தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கார்களை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். இப்போ இந்த கார்களோட அராய் கிளைம்டு மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 22.35 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணோன்னா 22.94 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து 8வது இடத்துல டொயோட்டாவில் இன்னோவா ஹைக்ராஸ் வந்திருக்கு. அதே மாதிரி மாருதியில் வந்து இன்விக்டோ வந்துருக்கு. ஸோ ஜென்ரலாக வந்து அதிகமான மாருதி கார்களை டொயோட்டா பார்த்தீங்க அப்படின்னா ரீபேஷ் பண்ணி விற்பனையில் வந்து வச்சுருக்காங்க. பட் வந்து டொயோட்டா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இன்னோவா ஹைக்ராஸை அப்படியே வந்து ரீபேஷ் பண்ணி மாருதி வந்து இன்விக்டோ அப்படிங்கிற பேரில் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரெண்டு கார்கள்லையும் பார்த்தீங்கன்னா 2.0 litre naturally aspirated petrol engine கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து நமக்கு வந்து சிங்கிள் எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப்பும் வந்து இருக்குது. 1.6 கிலோ பேட்டரியும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இன்ஜினோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரிக்கல் அசிஸ்டன்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கார்களும் பார்த்தீங்கன்னா 23.24 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு கார்களுமே வந்து நமக்கு வந்து பவர்ஃபுல்லான கார்கள், ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற கார்கள் அப்படின்னு சொல்லலாம். பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து 7வது இடத்துல வந்து மாருதி சுசுகி ஆல்டோ K10 இந்த கார் வந்து இருக்குது. ஸோ இந்த காரில் வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன கார் தான், ஹேஷ்பேக் ரகத்தில் வரக்கூடிய கார் தான். 1.0 litre 3 cylinder petrol engine வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா ஆல்டோ K10 தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு பட்ஜெட் விலையில் வரக்கூடிய ஒரு காரு. பட்ஜெட் விலை மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து மைலேஜும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கொடுக்கும். இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் 24.65 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். இப்போ ஆல்டோ K10லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க.
மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் 24.39 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் 24.9 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல மாருதி சுசுக்கியில் வேகனார் கார் வந்து இருக்குது. வேகனாரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து ஒரு வயசானவங்க இருக்காங்க, இல்லைனா வந்து முடியாதவங்க இருக்காங்க அப்படிங்கிறப்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஏறி வந்து உட்கார முடியும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேகனாருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. பட் ரீசெண்டாக ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விற்பனை வந்து சரிவாக சந்திச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து கம்ஃபர்டபுள், சேஃப்டி இதையும் தாண்டி டிசைனுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் வந்து பட்ஜெட் விலையில் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல கம்ஃபர்டபுளான நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு லிஸ்ட்டில் எப்போதுமே வந்து வேகனார் கார் வந்து இருக்கும். வேகனார் கார்லையும் நமக்கு வந்து 1.0 litre 3 cylinder petrol engine தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காரில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் 24.35 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் 25.19 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். இப்போ இதே காரில் வந்து நமக்கு 1.0 லிட்டர் மட்டும் இல்லாமல் 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் இன்ஜினும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஜின் எடுத்தோம் அப்படின்னா ஆவரேஜாக நமக்கு வந்து 23.9 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். பட் வந்து பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல மாருதி சுசுகி டிசைர் கார் வந்திருக்கு. டிசைரில் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்தாங்க. டிசைரை பொறுத்த வரைக்கும் ஒரு செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. டோட்டலாக வந்து டிசைனில் வந்து நல்லா சேஞ்ச் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான செடான் காராக வந்து ரீசெண்டாக தான் வந்து மாருதி வந்து அப்டேட் வந்து பண்ணாங்க. இப்போ டிசைரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 24.79 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 25.71 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். பட் இப்போ வந்து நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்குறது வந்து ஒன்லி வந்து பெட்ரோல் கார்கள், அதே மாதிரி வந்து ஹைப்ரிட் கார்கள் மட்டும் தான் வந்து பார்க்குறோம். இப்போ வந்து நமக்கு மாருதி வந்து பெரும்பாலான அவங்களுடைய கார்கள் வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சிஎன்ஜியில் டிசைர் வாங்கணும் அப்படின்னா நமக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 33.73 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல மாருதி சுசுகியில் ஷிஃப்ட் கார் வந்துருக்கு. ஸோ ஷிஃப்ட் டிசைர் ரெண்டுலேயுமே வந்து மாருதி வந்து புது இன்ஜினை வந்து கொடுத்து தான் அப்டேட் வந்து பண்ணாங்க. இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. 1.2 litre 3 cylinder petrol engine வந்து கொடுத்தாங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஸ்டைலிஷான நல்ல இடவசதியோடு இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஷிஃப்ட்டில் வந்து நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 24.80 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 25.75 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். ஆல்ரெடியே வந்து ஷிஃப்ட் காரில் இருந்த கே சீரிஸ் இன்ஜினுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. இதனால் பவர் பார்த்தீங்கன்னா 8 ஹார்ஸ் பவர் கிட்ட நமக்கு வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். சேம் டைம் வந்து ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா டார்க் வந்து இந்த புது இன்ஜினில் வந்து கம்மியாக தான் வந்து கிடைக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஹேஷ்பேக்லேயே வந்து ஒரு ரொம்ப ஒரு பேஸ் மாடலும் வந்து போகாமல், அதே மாதிரி ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் செக்மெண்ட்லேயும் வந்து போகாமல் ஒரு மாடரேட்டான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு காரு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல மாருதி சுசுக்கியில் செலரியோ கார் வந்து இருக்குது. ஸோ வந்து ஷிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கல, அதேமாதிரி ஆல்டோ கேட்டோனும் வந்து பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் செலரியோ வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். நல்லா காம்பாக்டான இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு, ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த காரில் வந்து நமக்கு வந்து dual jet K10 1.0 litre petrol engine வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜினோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் 25.24 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா 26.68 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கிடைக்கும். நல்ல பட்ஜெட் விலையில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காராக செலரியோ வந்து இருக்குது. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல ஹோண்டா கார் வந்து இருக்குது. ஹோண்டாவில் வந்து சிட்டி EHEV இந்த கார் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஹைப்ரிட் ரகத்தில் வரக்கூடிய ஒரு ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் இருக்கக்கூடிய ஒரு car. 1.5 litre 4 cylinder petrol engine, அதோடு சேர்த்து 2 எலக்ட்ரிக் மோட்டாரும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட மைலேஜ் பார்த்திங்க அப்படின்னா 27.13 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். பவர் ட்ரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்கலாகவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஷஃபிள் ஆகிக்கும். இப்போ வந்து ஒரு பியூர் ஈவியா இல்லை ஹைப்ரிடா அப்படி இல்லைனா இன்ஜின் மோடா அப்படிங்கிறத நம்ம வந்து மேனுவலாக வந்து சேஞ்ச் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்திங்கன்னா ஷஃபிள் பண்ணுற மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஃபைனல் அப்படிங்கிறதோட ஃபஸ்ட்டாக வந்து இருக்கக்கூடிய கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாருதி கிராண்ட் விட்டாரா இருக்குது. டொயோட்டாவில் ஹைரைடர் வந்து இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு டொயோட்டா வந்து ரீபேஷ் பண்ணி கிராண்ட் விட்டாரா வந்து ரீபேஷ் பண்ணி தான் ஹைரைடரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ரெண்டு கார்லையுமே வந்து 1.5 litre 4 cylinder petrol engine, அதோடு சேர்த்து எலக்ட்ரிக் மோட்டாரும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களே வந்து அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய கார்கள் இந்த ரெண்டு கார்கள் தான். நமக்கு வந்து மைலேஜ் பார்த்தீங்கன்னா 27.93 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். அதேமாதிரி நம்ம வந்து மேனுவலாக பார்த்திங்க அப்படின்னா வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து இப்போ பேட்டரியில் வந்து சார்ஜ் இருக்குது அப்படின்னா பியூர் ஈவியில் வந்து நம்ம வந்து ரன் பண்ணணுமா இல்லை வந்து ஹைப்ரிட் மோடில் வந்து ரன் பண்ணணுமா அப்படிங்கிறத நமக்கு சென்டர் கன்சோலில் வந்து ஒரு ரோட்டரி டயல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து மேனுவலாக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நன்றி.